வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கமலை 1988 10வது மாதம் 18ஆம் தேதி பிறந்திருக்காரு. 3:23 பிஎம்ங்க. தனுசு, அதாவது ராசி தனுசு ராசி, நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், கும்ப லக்கணங்க. இந்து நாடார். தம்பி வந்து எம்ஏ டிப்ளமோ இடி முடிச்சிருக்காப்படி. 154 சென்டிமீட்டர், மார்க்கெட்டிங் ஏஜென்சி, 30,000 ரூபா மந்த்துங்க. அதாவது அப்பா வந்து தங்கவேல் வாட்ச் கடைன்னு வச்சுருக்காரு வேடச்சந்தூரில். அம்மா இந்துமதி. ஆண் ஒன்று பெண் ஒன்று, திருமணமானவர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேடச்சந்தூர், திண்டுக்கல் மாவட்டங்க. தம்பி பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது மட்டும் இருக்குங்க. இதுக்கு மேட்சான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பி வைக்கப்படும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். திருமணம் அமைப்பாளர்கள் இல்லாமையே நம்மளோட இல்ல திருமணம் விரைவில் நடத்தலாங்க. நம்மளுக்கு வந்து என்னென்னா இது பயனுள்ளதாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து ப்ராப்பராக ஃபோட்டோ ஜாதகம், பயோடேட்டா இல்லாமல், ஆதார் இல்லாமல், ஜாதி சான்றிதழ் இல்லாமல் பதிவு பண்ணுறது இல்லைங்க. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களோட இது பண்ணலாம். வாழ்க வளமுடன்.